பிரியமானவர்களே, Amen வலையொலி வழங்கும் தவக்காலம் தகுந்த காலம் சிறப்பு சிந்தனை தொடருக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இந்நாளில் தவக்காலம் தன்னை இழப்பதற்கு தகுந்த காலம் என்கிற கருபொருளிலே சிந்திப்போம். மனித வாழ்க்கையின் உயர்ந்த பண்புகளில் ஒன்றாக தன்னலமின்மை கருதப்படுகின்றது. நாம் நம்மை மட்டும் நினைத்து வாழ்வது சாதாரணம். ஆனால் பிறரின் நலனுக்காக நம்மை அர்ப்பணித்து வாழ்வது அசாதாரணம். தன்னைத்தான் இழப்பது என்பது நம்மை அழித்துக் கொள்வது அல்ல. மாறாக நம் சுயநலத்தை விடுத்து மனித நேயத்தை அணுகுவதாகும். இப்படிப்பட்ட வாழ்க்கை உலகின் போக்கிற்கு மாற்றான வழிமுறை. உலகின் போக்கு எப்படியுள்ளது? நான் என்னிடமிருந்து எதையும் இழக்க மாட்டேன். என்னுடைய பதவிகள், என்னுடைய சொத்துக்கள், அசையும் சொத்து, அசையா சொத்து, உடைமைகள், பொருட்செல்வம், என் ஆசைகள் என எதையும் நான் இழக்க மாட்டேன் என்று சொல்வதுதான் உலகத்தனமான ஒரு வாழ்வு. தன் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவார். என் பொருட்டு தம் உயிரை இழக்கும் எவரும் அதை காத்துக்கொள்வார் என்பது இயேசுவின் வழிமுறை. இயேசு தன்னையே இழந்தார். அந்த இழப்பில் உலகம் மீட்பினை கண்டுகொண்டது. இன்றைக்கு நாம் வாழும் இந்த உலகத்திலும் பலர் அப்படி தங்களை இழந்து மற்றவர்களுக்கு மீட்பை, வாழ்வை, மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். குடும்பத்தில பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக தங்களையே இழக்கின்றார்கள். ஆசிரியர்கள் மாணவர்களுக்காக தங்கள் ஆவியை இழந்து ஆயுளையும் இழக்கின்றார்கள். நண்பர்கள் ஒருவர் மற்றவர்களுக்காக தங்களின் நேரம், திறமை என பலவற்றை இழக்கின்றார்கள். மருத்துவர்கள் நோயாளிகளுக்காக தங்களுடைய உழைப்பை இழக்கின்றார்கள். இப்படி ஒவ்வொரு துறையிலும் நல்ல மனிதர்கள், சிறந்த மனிதர்கள் தங்களை மற்றவர்களுக்காக இழந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி ஒருவன் தன்னை இழப்பதில் என்னதான் இருக்கின்றது? உலகின் சிறந்த ஆளுமைகளின் சிந்தனைகள் இது குறித்து என்ன? நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தி தன்னையே கண்டுபிடிக்க சிறந்த வழி பிறருக்கான சேவையில் தன்னை இழப்பதே என்று சொல்லுகின்றார். பிறருக்காக வாழும்போது தான் நம் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம் வெளிப்படும் என்பதுதான் மகாத்மா காந்தியினுடைய வார்த்தைகள் வெளிப்படுத்தும் உண்மை. சுவாமி விவேகானந்தர் மற்றவர்களுக்காக வாழ்பவர்களே உண்மையில் வாழ்கின்றார்கள் என்கிறார்.
நம் வாழ்வு மற்றவர்களின் நலனோடு இணைந்திருக்கும் போது அது மேலும் அர்த்தம் பெறுகிறது என்பதுதான் இவ்வார்த்தைகளின் உண்மை. டாக்டர் APJ Abdul Kalam, நாம் இன்று தியாகம் செய்தால் நாளை நம் குழந்தைகள் சிறந்த எதிர்காலத்தை அனுபவிப்பார்கள் என்பார். தன்னலமற்ற செயல் எப்போதும் நன்மையை உருவாக்கும் என்பது இவரின் வார்த்தையின் விளக்கம். அன்னை தெரேசா தன்னையே மறந்து மற்றவர்களுக்கு அன்பு காட்டுவது உண்மையான மகிழ்ச்சியின் வழி என்று சொல்லுகிறார். நம் அருகில் உள்ளவர்களுக்காக சிறு உதவிகளை செய்வதிலிருந்தே தன்னலமற்ற வாழ்வு ஆரம்பமாகிறது என்று சொல்லுகிறார். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன், பிறருக்காக வாழும் வாழ்க்கையே மதிப்புடைய வாழ்க்கை என்று சொல்லுகிறார். ஆக பிறருக்காக தன்னைத்தானே இழப்புதல் என்பது பலவீனம் அல்ல, அது மனிதனின் மிகப்பெரிய வலிமை. தன்னலமற்ற அன்பு, சேவை, தியாகம் இவையெல்லாம் மனித சமூகத்தை உயர்த்துகின்றன. நாம் அனைவரும் நம் வாழ்வில் குறைந்தபட்சம் ஒருவருக்காகவாவது ஒளியாக இருப்போம். நம்முடைய ஆசைகளை, நம்முடைய திறமைகளை, நம்முடைய உடைமைகளை இழப்பதில் மகிழ்ச்சி கொள்வோம். ஏனென்று சொன்னால் இழப்பதில்தான் இன்பம் இருக்கின்றது. எல்லாவற்றுக்கு மேலாக நம் வாழ்வின் உண்மையான அர்த்தம் பொதிந்து கிடக்கின்றது. இந்த உண்மையை உணர்ந்து கொள்வதற்குத்தான் தன்னை இழப்பது மிகச்சிறந்தது என்று சொல்லி இந்த தவக்காலம் நமக்கு பல்வேறு படிப்பினைகளை கற்பிக்கின்றது. ஜபம், தபம், தர்மம் என்று சொல்லப்படும் அடிப்படையான செயல்பாட்டு விஷயங்களெல்லாம் நம்மை இழப்பதற்கு உந்தித் தள்ளுகின்ற விஷயங்கள்தான். எனவே இழப்பதில் இன்பம் இருக்கின்றது. அதை கடைபிடிக்க தகுந்த காலம் இந்த தவக்காலம். நன்றி.